வந்து நவமணியே எங்கையோ போய் ஓராமானிதம் எங்கையோ போய் மாறிந்தார், எங்கையோ போய் மாறிந்தார் ஓராமானிதம் எங்கையோ போய் மாறிந்தார். நாடகத்தில் நடத்துங்க, நட எங்க போகணும் தங்கம், நட எங்க போகணும் தங்கம், திருவிழா எங்க ஓராமானிதம் எங்கையோ போய் மாறிந்தார். பைத்திய கோமாளில
நான் தான் பண்ணுவோம், நான் தான் பண்ணுவோம், நான் தான் பண்ணுவோம்.
நீனே கூட பண்ணிக்கோ. வேண்டாம் வேண்டாம், எனக்கு
ஏன்
ஏய் ஏய்
பிடிக்கல.
பாப்பா உன்னை பார்த்தா நான் தான் பண்ணுவோம்.
வாடா.
இரப்பா ஏமா
ஆ
ஆ யாரோ ஒரு ஆள் வச்சுக்கிறது தான் தண்ணி போன.
இன்னைக்கு இவனே வச்சுருக்கிறியா?
ஆமாங்க, யாரும் ஒரு ஆளு. எப்படி கவுண்டரு நீ கூட வா. ஏன்னா எனக்கு குறைஞ்சு போதா உந்து உன்கிட்டே இருக்குது, அந்த என்கிட்டே தான் இருக்குது, வச்சு நடத்துக்கிற அப்படிதான்.
ம் ம் பாப்பா உன்னை பார்த்தா
அப்படி இருந்தாலும் பார்த்தாதானா?
ஏய் பாப்பா
சரி போ, உன் ஆசை தான் ஐயா.
டேய் ஏன்டா அந்த நாம போட நாடகாயா உனக்கு என்னடா வேலைங்க?
ஏடா நேத்து வந்து பார்த்துருந்து அர்ஜுன் பாரு மாதிரியா நேத்து பொண்டாட்டி காத்து அர்ஜுன் பாரு உட்கார ஓடி.
ஏய் அப்படியே சொல்லிவிட்டியா?
ஏ
ஓய் ஓய் கோவம் தான் சாப்பிடுவேன், கோவம் தான். ஏய் இவன் இவன் நல்ல பையன் பையன் என்னதான் தெரியும்.
சத்தியமா தாங்க.
கோவம் வந்தா யார்கிட்டயும் சண்டைக்கு போக மாட்டான், கம்முன்னு சாப்பிட்டு கிடப்பான்.
ஆ பையனா நல்ல ஏங்க
ஏய் நான் எத்தனை பேர் அடிக்கிறது தெரியுமா கையில?
ஏண்டா
அப்படியா பையா?
கையடிக்கலையா?
ஏய் ஒரு கையில அஞ்சு பேர் அடிக்கிறான்.
ஏண்டா அதில் தான் நடிக்கிறது. ஓ
ஆ
ஒரு ஆளு அஞ்சு பேர் அடிக்கிறா.
சூப்பர் சூப்பர். என்னடா பலசாலி அப்பா.
ஐயோ கையப்பட கையப்பட
ஏன்டா என்ன என்னடா ஆச்சு பலசாலிக்கு?
என்னடா மாட்டிச்சு
வேண்டாப்பா.
ஏன்டா
பையன் போயிரு போற பையன் என்ன பத்து நாள் ஆட்டங்க போ உட்காராங்க.
போய் போய் உட்கார பாப்பா.
ஆ இது எப்ப நல்லா உட்காரு எப்பா.
உன்னை பார்த்தா
தூ கேச்சத்தியா அப்படியே உட்காந்துக்கிறேன். நல்லா உட்காரு. அங்க பாரு அப்படியே தெரிஞ்சு வேலை கேட்கணும். தூ கேஸ். ஐயோ ஆ என்ன பார்த்த உடனே ஒன்னே ஒன்றா சொல்லு.
பாப்பா உன்னை பார்த்தா எனக்கு ஒன்னே ஒன்று தோணுது. ஆ வா சொல்றேன்.
ஆ சொல்லு.
வானாயிடிச்சு மின்னலை போல் கண்ணடிச்சு, வானாயிடிச்சு மின்னலை போல் கண்ணடிச்சு, மரவாலே அத்த மக வயசுக்கு வந்த பொண்ணு இவன். ஏ வெத்தலைய போட்டேண்டி புத்தி கொஞ்சம் புத்தி கொஞ்சம்
ஐயோ நம்மள பிரிக்கிறாங்க.
என்னடா ஆச்சு உனக்கு? என்னடா ப்ராப்ளம்? What problem?
ஓட்டு ப்ராப்ளமா ஏண்டா எல்லாம் முன்னாடி அடிக்கோ, நீ பின்னாடி அடிக்கிறப்பியா?
ஏண்டா ஏண்டா உனக்கு பொறாம கண்ண?
எனக்கு பொறாம எருமை இல்லை பாப்பா.
ஆ ஏங்க ஏய் நல்லா வாக்கவே கேட்டு போடுவோம்.
ஏ டபரா சுத்தி.
வேற எங்க வாஜர் வந்துட்டாரு.
ஏமா பேர் நல்லா இருக்குது.
ஏய் நம்ம ரெண்டு பேருக்கு தான் கரெக்டா இருக்கும். கம்முனு நீனும் வரலாம், நான் நீனும் வரலாம்.
ஏய் நான் நான் வைத்த பேர் டபரா சுத்தி.
ஆ நீ எங்க வேற வச்சுன்னுக்கிறியா? அப்படி இருந்தாலும் போனால் போகட்டும். மாபெரும் மக்கள் சபை மக்கள் ஏ
ஏய் போனா போட்டு போனா போட்டு பாச்சானு எழுந்து போயிடுச்சு.
அது அங்கேயே போய் சின்ன உக்காந்துக்குவாங்களா?
மூணு போனா என்னத்துக்கா
நம்ம ஆளுக்கு ஒருத்தர் கூட இல்லடா.
எது இல்ல?
நம்ம நம்ம பாக்குறதுக்கு.
அந்த குரூப்புக்கு போய் அந்த குரூப்புக்கு போய் பாரு, எத்தனை இல்லைன்னு.
ஆ சத்தியமா உக்காந்துட்டே மாட்டேன் கண்ணாடி போடலண்ணா. ஆ ஓ அப்படி இருந்தாலும் மாபெரும் மக்கள் சபை மக்கள் சபை முன்பதாக ஹரியான் என்னடா பண்ற?
ஆமா
என்னடா கேஷாத்தி உள்ளியார் பையன் உன் தாலியா இருக்க? யார நம்மள ஓட்டுறது உள்ளியா இருக்கு?
ஏமா வடக்கே நாளா அளவு எடுக்க
வடக்கை என்ன போக்கும்? ஏதோ கூடத்தில் கீட்டத்தில் ஏதோ லூஸ் ஆகி ஆகி போச்சா?
ஜாக்கெட்டு அளவு எடுக்கிறது.
ஜா நான் போயிருவேனா நேரா? பப்புடி என்ன தேடுறானா இவ்வளவு நேரத்துக்கு அங்க சொல்றது.
தேடி வந்து அங்கே இல்லைப்பா.
ஐயோ ஐயோ வாஜர் கஷ்டத்தில் இருக்கிறாரு. நல்லா இருக்கிற பையன் இதில் போப்புன்னு தான் அவனு அதுக்குள்ள வாடான்னு மனசு போய் வேற எழுந்துற ஏ வேற மாதிரி ஆகிறது இல்லையா? ஆகிறது இல்லை
ஏப்பா டீ குடிச்சு கப்பு மிச்சாகி போச்சு.
என்னமோ பண்றோம்.
ஏன் చేస్తావు இல்லை? அப்புறம் வான்றது.
ஏ மசாலா மாமா, ஐயோ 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 ஐயோ, பாடி வந்துருச்சு, பாடி வந்துருச்சு. ஐயோ ஐயோ
எங்கடா எங்கடா? ஐயோ அப்பா, எங்கடா எங்கடா? ஏய் எங்க? ஐயோ அப்பா, ஆட்ட விட்டு ஏழுமல. ஆ ஐயோ அப்பா, பாடி வந்துச்சா? ஐயோ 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 ஐயோ
ஐயோ ஐயோ, பாடி வந்துருச்சு, பாடி. ஏ பாடி வந்துருச்சு, பாடி.
எங்கடா டேய்?
ஐயோ பாடி வந்துருச்சு, ஐயோ ஐயோ பாடி வந்துருச்சு, ஐயோ பாடி வந்துருச்சு.
எங்கடா பாடி? எங்கடா பாடி?
ஐயோ ஐயோ ஐயோ
உங்க அம்மா இது மாதிரி தூங்குவாங்களே.
எங்க பாடி வந்துருச்சுன்னு நான் அழுறேன். பாடி வந்ததை பார்த்தேன்.
அல்றியா?
ஓ
ஏ பாடி பாக்கலையா?
எங்கடா வந்துருச்சு பாடி?
உன் பாடி பாக்கலையா?
நான் பார்க்கவே இல்ல.
ஐயோ
சத்தியமா பாக்கலையா? இங்க பாரு பாடி,
ஓ எப்படியா பையனா?
வாடாங்க, எங்கடா வந்துரு? வாடாங்க வாடாங்க, வந்துரு வாடாங்க.
பாடி பார்த்தே இல்லையா?
அறுவலி அருவு உனக்கு. என்ன உங்க அம்மா வந்து உரம்பரைக்கு பிறந்த கண்டார ஓடி பையனு.
ஓனம்மா நல்லா.
சரி எழுறா எழுன்றா.
ஏய் என்ன அடிக்கும் உங்க அம்மா தூக்கியா?
பரவாயில்லடா, அது இருந்தாலையா?
ஏய்
ஏமா இருமா, தூங்குற பிள்ளைங்களை போய் எழுப்பி விட்டியா?
ஆ ஆ
அந்த பிள்ளைங்க மேல குளிருக்கு போச்சு, யாரு கட்டி பிடிக்கணும்?
நானே வர்றேன். அம்மா பால் கொடுக்குறோம் அல்லாது.
ஏய்
ஆ அங்கே அழுறதே பாரு.
போய் புள்ளைய பண்ணி மேய்ச்சி போட்டு அழகா பண்ண
தூ நான் அவரே கூட மேரிசின புள்ளி எல்லாம் மெரிக்குதுல எப்பவுமே தோழி. சரி வாடா பையா, என்ற பையா, நம்ம வீட்டுக்கு போலாமாடா? இல்லை
இடுப்பு அடிக்கடி
எழுதுறா
சரியா போச்சா?
பிடிக்குது.
இடுப்பழகி முடி
ஆ ஆ
எப்படியப்பா இடுப்பு அடிக்கடி பிடிக்குது.
எனக்கு வேற
ஆ அதுக்கெல்லாம் போச்சு. அப்படி இருந்தாலும்ண்ணா ஏதோ காரணமாக மணவர் அழைப்பதால் மணவர் இருந்தால் ஒரு வார்த்தை சொல்லிட்டு வரீங்களா?
வாங்க வாங்க சாமி.
ஏபா இது என்ன இழுப்பு சனியா?
ஆ ஓ எனக்கு அஞ்சு மணிக்கு மேலே ஆகிறதில்ல.
மன்னவர் வந்தா ஏடுபா, மன்னவர் மன்னவர் வந்தார்.
ஏ எனக்கு அஞ்சு மணிக்கு ஆகிறதில்ல.
ஏய் போடா, உனக்கு வேலை இல்ல, போடா போய் உக்காடுறேன்.
ஆ ஆ போடா கொஞ்சம் மணி.
ஆ சொல்லும்மா, என்னம்மா what problem?
அண்ணா என்ன வாட்டெல்லாம் ப்ராப்ளம் அண்ணா, அதெல்லாம் நான் பேட வச்சு மூட்டு வந்துக்கிறோம்.
சாமியா
ரைட்டு,
ஆ
சாமியா
என்னம்மா பிரச்சனை?
ஏதோ காரணமா?
ஆ வீட்டுக்காரர்.
ஆ என் வீட்டுக்காரர்
சாமியா, உங்க வீட்டுக்காரர்கிட்ட அவன் அவனா போறான், ஆனா நான் போக போறதில்ல.
ஏப்பா சாத்திக்கு கோமரத்தியா
என்ன டைம் இல்லை
சாமியா
மாதிரி வரக்கூடன்றியா?
உங்களுக்கு.
சாமியா, உங்க வீட்டுக்காரர்கிட்ட டெய்லியும் போற மாதிரி எனக்கு கொடு சாமியா.
ஐயோ மனடா குட்டியா செத்து போயிடும். ஏன்னா உடம்புல இருக்கிற அணுக்கெல்லாம் போச்சுன்னா காசு.
இல்ல சாமியா, இல்ல இல்ல சாமியா, உங்க வீட்டுக்காரி அஞ்சு மணிக்கு அனுப்புறதானே, எல்லாரும் வீட்டுக்கு அனுப்புறதானே, என் வீட்டுக்கு மட்டும் அனுப்புறதுல?
ஆ ஏ ஆமா ஆமா அனுப்பத்திலையா வருவாடா. ஒரு நாளைக்கு ஓம் சக்தி கம்பெனிக்கு போறா, ஒரு நாளைக்கு கணபதி கம்பெனிக்கு போறா, ஒரு நாளைக்கு இந்த கம்பெனிக்கு வரா.
ஆ ஆ இல்ல சாமியா,
எல்லா கம்பெனியும் இரு இரு
எத்தனாவது
அவ
எல்லா ஊட்டியும் பார்த்துட்டு வந்துட்டாடா.
படிப்பையா சரியா?
இன்னொரு இன்னொரு கம்பெனிக்கு போறா, லட்சுமி நாராயண கம்பெனிக்கு போறா.
டேய் டேய்
ஆ அதுக்கும் போறாளா?
எல்லாம் பார்த்துட்டு வருவாங்க.
எனக்கு சொல்லாமலே போய் வந்துருவா. ஏன்னா அவருடைய வேலையே அதுதானே.
அப்படின்னு என்ன தெரியுமா அர்த்தம்?
ஆ
அங்கங்க போறானா தேவையான அர்த்தம்.
ஏய் தேவடி தேவடியானாலும் சொல்றது நல்லதுதாம்மா.
அம்மா, அப்படி இருந்தாலும் இன்று நாள் உங்க வீட்டுக்காரர் சொல்றேன்.
ஆ எலானா போலாம் எலானா. ஏன் மாமா
ஏமா சப்ப சுந்தரி,
நானா தானே சொல்லிட்டேன் லட்சுமின்னு. உனக்கு தெரியலையா? உனக்கு ஞாபகம் வந்துங்கிற அடங்குது. ஆனா என் மன்ன மன்னவான்னு
ஆனா ஏப்பா சொல்லு.
ஏய் ஏய் நான் தான் சொல்லணும். ஆ சொல்லுடி ஊர் சுத்தி.
ஐயோ வாயன கூடிய அப்படி ஏத்தி அடிச்சிருவோம் கொட்டு வாய. ஆ தேய்ச்சி விட்டுருவேன் நானு.
ஏ சாமி உங்க அம்மாலா
மனையில தேடி இன மாலையிட்டு
நூத்து புறம் போச்சு.
மனையில தேடி இன மாலையிட்டு மன்னர் மன்னர் உமது பாதம்
உமது பாதம்.
நல்லதோ மலரை கொண்டு தேவியும் போற்றி போற்றி. மன்னா உன்னை பார்க்கிற போது எனக்கு எவ்வாறு இருக்கு தெரியுமா?
ஆ சொல்லுமா.
எப்பயும் இந்த நேரத்தில் ஒரே மன்னா இது தாங்காது.
ஆ ஆ சொல்லுமா.
என்ன செய்நாதா உன் பொன்னான பாதம் என்னால போட்டி செய்வேன். என் மன்னவா என்னால போட்டி செய்வேன். என்ன செய்நாதா உன் பொன்னான பாதம் என்னால போட்டி செய்வேன். என் மன்னவா என்னால போட்டி செய்வேன். மன்னவா கேளுங்களே மாமா, பெத்தோல்வி மாமா.
சொல்லுமா லட்சுமி.
ஆ உன் பாத பாதமல கமலங்களுக்கு மல்லிகை முல்லை மடப்பாதம் என்று சொல்லக்கூடிய பல
ஆ ஆமா. ஆ
ஏ ஒரு
மலர்கள் வைத்து
ஆ
ஒரு நாள் வாய் கேட்டல்ல, இன்னைக்கு வாய் கொடுக்குறேன்.
பன்னீரால் கால் கழுவி பட்டு பிதாமல் துடைத்து இந்த லட்சுமி அணி இப்படி வணக்கம் மாமா.
ஆ ஆ டேய், வராது போனாலே கோபம் வருது, வந்தா அந்த கோபம் நீங்கி போயிருது.
தயாரா பண்றது
ஏன்னா அந்த மாதிரி பண்ணிட்டு போறாவ. அதனால தேவி பாதத்தை பணிந்தபடியாக நீ எப்படி இருக்க வேண்டும் தெரியுமா?
அதனால மாமா ஆ
பாதம் அது தான் பணிந்த தேவியாலே அம்மா தேவியாலே. பாதம் அது தான் பணிந்த தேவியாலே அம்மா தேவியாலே.
பாருலகில் வாழ்ந்து இருப்பான்.
சொல்லுங்களே நான் சாமி.
அப்படி இருந்தாலும் தேவி வர வேண்டும் என்று சொன்ன உடனே ஓடோடி வந்து பாதத்தை பணிந்திருக்கிறாய்.
ஆ சொன்ன உடனே மாமா வந்தபடியால்
பாதத்தை பணிந்தபடியாக ஆண்டவன் அருள் பெற்று என்னுடைய அருளும் பெற்று சுகசேமத்துடன் வாழ்ந்திருப்பாய்.
அற வெற்றும் வெற்றி ஆ அம்மா
என்னுடைய ஆசீர்வாதம். மாங்கல்யம் தரித்து என்னைக்குமே மகராசியா இரு, அடுத்தவங்க வீட்டுக்கு போகாத.
சத்தியமா போறதில்ல.
தாலி நினைக்கிறேன்னா ஒரே தாலியோட கம்மு நின்று போயிடணும் இல்லையா?
நான் எப்பயும் ஒண்ணுதான் கணிக்கிறேன், ரெண்டே தானே.
ஏ சாமியா, உங்க வீட்டுக்காரெல்லாம் இது மாதிரி தாய் நூறு பாக்குவா.
ஏ கரியா? ஆ ஆ எப்படி கவுண்டரே? நான் ஏதோ உனக்கு ஒரு சின்ன பார்த்து எங்க வீட்டுக்காரர் சொல்றேன் ஒரே தாலி கட்டு, ஏதோ நீ ஏதோ போடுறியா?
ஏ ஏ சாமியா, இப்படி ஊர் மேல விட்டு தர எனக்கு கண்டுபிடிச்சு கூப்பிடு.
ஆ
வாமா, அப்படி பக்கம் போனா வீட்டு வீட்டு வாசப்படி தாண்டாவே அதான் உலக தாண்டா உலகம்னு சொல்லுவாங்க.
அது ஆ
அந்த மாதிரி வாசப்படி தாண்டினே பல பேர் பல விதமா தான் நம்பிக்கை அவங்க சொல்றான் பாத்தியா?
ஏன் நான் பண்றது? அவன் சொல்லுவான், அவன் சொரக்கா பிடிச்சுன்னியான்.
ஆ ஆ சரி, இருந்தாலும் ஆ ஆகட்டுமா.
ஆ அப்படி இருந்தாலும் நம்ம இங்கேயும் தரலாம். ஆ இந்த நாளில் பார்த்தால் தேவியாகப்பட்டவள் வர வேண்டும் வர வேண்டும் என்று அழைத்த சமாச்சாரம் என்னதான்?
ஆமா, ஆ ஆ ஒன்னும் இல்லை தேவி, என்னதான் இருந்தாலும் என்னுடைய பக்தனாகிய விளங்கி வரக்கூடிய பிரகலாதன் இல்லையா?
ஆ ஆமாம், ஆமாங்க,
என்னுடைய பக்தனை அல்லும் பகலும் அறுபத்தி எட்டு மணி நேரமாக என்னவே வேண்டிக் கொண்டிருக்கிறான் இல்லையா?
உன்னையே துதித்துக் கொண்டிருக்கிறார். ஆமாங்க.
அப்படி இருக்கும்போது மணிநகராபுரி ஆண்டு வரக்கூடிய ஆறு சிவன் பாலன், சிவபாலனுக்கும் அவனும் அந்த நாட்டையே நான் ஆள வேண்டும் என்று சொல்லி அவனுக்கு ஒரு எண்ணம்.
ஏ ஆமாம். ஆ
யாருக்கு?
சிவபாலன்.
சிவபாலனுக்கு.
ஆமாங்க.
அந்த சிவபாலனுக்கு அப்படி ஒரு எண்ணம் இருந்தது.
ஏ
மணிநகர மணிநகராபுரியில் இருக்கக்கூடியவன் என்னுடைய பக்தன் பக்தனாக பட்டவன் பிரகல்நாதன்.
ஆமாம். ஏ என்ன செய்தார்?
பிரகல்நாதனை போய் என்ன செய்தான்? நாட்டை விட்டு உனக்க பார்த்தான், போக கிடையாது.
ஏ கிடையாது.
பாம்பாக உருவம் எடுத்துக்கொண்டு என்னுடைய பக்தனாக வெளியேறக்கூடிய பிரகல்நாதனை கொத்தி கொன்னிருக்கிறான்.
ஏ விலங்கு வரக்கூடிய அப்படிங்களா?
இருந்தாலும் என்னுடைய பக்தனை காப்பாற்ற நான் போகணும்.
ஆ ஆ ஆ இதெல்லாம் எப்படி மாமா நீ அறிஞ்ச?
அதனால்தான் உன்னிடத்தில் சொல்லிட்டு போலாம் நான் உன்னை கூப்பிட்டேன். நேரத்திலேயே நான் அறிந்தேன்.
ஞானத்திலே அறிஞ்சிருக்கிறார். எங்க வீட்டுக்காரர் பலியே கில்லேடு.
ஆ
யாருக்கான எந்த கஷ்டம் பேய் பின்னு சூடி எதுனா கஷ்டம் தான் எங்க வீட்டுக்காரருக்கு. எங்க வீட்டுக்காரர் நினைச்சாலே போதும்.
ஆ
ஆ ஆ நினைச்சாலே போதும். பாரு பெரியம்மா, உனக்கு கூட ஏதோ மாமன் தேடினுக்கிற மாதிரி சொன்னாங்க. எங்க வீட்டுக்காரர் நினைச்சா பாரு ஆயிரம் ஆம்படி எட்டுன்னு வந்து இருக்கும். நினைச்சுக்க எங்க வீட்டுக்காரனு. ஆ சொல்லிட்டு சொல்லிட்டோம்.
ஆ சொல்லிட்டியம்மா?
ஆ பாரு நினைச்சிட்டுக்கிறேன்.
சரி, போயிட்டு வந்துடுறேன்.
போறியா? போயிட்டு வந்துடுறியா?
அது கிடையாது, லட்சுமி கடாசனா வெடிய காலம் அஞ்சு மணிக்கு விடிய காலை இருந்து சாணபானம் தெளித்து விட்டு கடவுளை கும்பிட்டதே உண்டானா?
ஆ ஓ ஆ நான் தான் என்ன மாதிரி எல்லாம் யாரும் கிடையாதுங்க.
அது யாரு? நீ தான் அந்த வீட்டுக்கு போகணும். அந்த வீட்டுக்கு போனதே உண்டானா லட்சுமி கடாசங்கள் உண்டு இல்லையா?
ஆ ஆ ஆ
சரி, இருந்தாலும் இல்லறத்துல போய் செல்ற வேலையை நீ பாரு, என்னுடைய பக்தனை காப்பாத்துகிறேன் நான்.
ஆ இப்பதான் வீட்டுக்கு போக சொன்ன பாரு, அந்த கவுண்டர் வா எங்க வீட்டுக்கு வா எங்க வீட்டுக்கு வான்றாரு. போய் வரட்டேன். ஆ ஆ போய் வந்துடுறேன், ஒரு அஞ்சு நிமிஷம்.
அது உன்னுடைய பிரியமா.
ஆ போயிட்டு வா, சீக்கிரம் வந்துரு.
அப்படி இருந்தாலும்
ஆ ஆ நான் போய் வர்றேன். ஆ போயிட்டு வந்துடுறேன்.
போயிட்டு வரியா?
ஆ ஆ
போயிட்டு சொம்புக்கும் போயிட்டு அப்படி இருந்தாலும் பக்தனை காப்பாற்றுவதற்காக உடனடியாக செல்ல வேண்டும்.
சரி வா, எழுந்து வா போலாம்.
சாமி ஆண்டவா.
இருந்தாலும் என் பக்தனாகிய வைமிரக்கூடிய பிரகலாதன் இறந்து போய் கிடக்கிறான்.
ஆமா மண்ணா. ஆமா. ஆ
இருந்தாலும் அவனுக்கு உயிர் கொடுக்க வேண்டும் இல்லையா?
ஆமா.
தண்ணி கொண்டு வா போய். தண்ணி.
என்ன பண்றது?
என்னுடைய பக்தனை பார்த்திருக்கிறோம்.
ஆமா ஆண்டவா.